நல்ல புளியங்காய் இருக்குது. என்ன புளியங்காய் பிடுங்குது? ஆ, நல்ல காய் பாருங்க. எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கண்டா இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டீங்கண்டா இருநூறுவா கழுவி தருவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரங்க இருக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வவுனியாவில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், எங்கே போகிறோம்? எத்திரையா
தங்கச்சியிட மாமி
புளியங்குளத்தில் போய்க்கும்.
புளியங்குளம் தாண்டி நாங்கள் வந்து ஆனந்தர் புளியங்குளம், அதோட வந்து சின்ன பூவரசங்குளம் தான் போக போகிறோம். மாரடை விட்ட போகிறோம்.
எங்களோட தங்கச்சியிட மாமி வீட்டையும் மற்றது உங்களோட அத்தாண்ட அம்மா வீட்டை.
ஓகே, அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து தண்டுவானம் போக போகிறோம். அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து புளியங்குளம் வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வவுனியா டு ஜப்னா போன பாதை. நாங்கள் இப்போ வந்து போக போகிறது புளியங்குளம் சந்தியிலேருந்து உள்ளுக்கு தான் போக போகிறோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ரோட்டுகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரின்னு சொல்லி அப்படியே பார்ப்போம். புளியங்குளம் டவுன் இதுதான். ஏற்கனவே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க புளியங்குளம். இந்த நாங்கள் இப்போ வந்து இந்த புளியங்குளம் சந்தியால் வந்து இந்தியாவில் வந்து போனால் முல்லைத்தீவு போகலாம்.
நடுங்க நடுங்கானே.
முல்லைத்தீவு நெடுங்கேணி போகிற பாதை இதுதான். இதில் பாருங்க, புளியங்குளம் ஆதார வைத்தியசாலை, வைத்தியசாலை பிரதேச வைத்தியசாலை. இதால் அப்படியே நேராக போனால் நெடுங்கணி போகலாம். நாங்கள் வந்து இடையால் அப்படியே ஆனந்தர் புளியங்குளமும் சின்ன பூவரசங்குளம் போகிறோம். அந்த ரோட்டில் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே போயிட்டு நாங்கள் வந்து நெடுங்கணியால் அப்படியே தண்டுவான் தான் போகிறோம். பாருங்க, இந்தியாவில எல்லாம் வயலெல்லாம் விளைச்சி பண்ணி பச்சை பசையில் மார்னிங் நல்ல மழை பெய்தது. ஆனால் பின்னேரம் ஆறு மணிக்கு பிறகு இதில் ஆனை வரும்.
வியாபாரங்கள் பார்த்துனா
இதில் வேறங்க தேக்கங்காடு, இந்தியாவில் தேக்கு நட்டுருக்குன்னா
எங்க போச்சு?
இந்த பக்கம் ஃபுல்லாக தேக்கு தான். இந்தியா ரோட்டின் ரெண்டு பக்கம் தேக்கு நட்டுருக்கு.
ம்.
நெடுங்கணி மாடு
சரி, ஓகே. மரியாதை நடந்து
பரந்தன் மாடு.
மரியா மாடு.
மாலையே நம்பி இதெல்லாம் நீ தண்ணி
இதில் பாருங்க, நெல் காய போட்டிருக்கணும்னு ரோட்டு.
காஞ்சிருக்கு, நெல் காஞ்சிருக்கு.
இதில் வந்து பாலம் ஒன்று பாருங்க.
இதெல்லாம் பச்சையாக கொடுத்துருங்க.
இந்த பாலம் எல்லாம் வெள்ளத்துக்கு மூடி பாஞ்சுதான்.
சும்மா ஆசைப்பட்டு காஞ்சா ஒன்றும் இல்லாமல் போடும். அது
நீ மழை வேண்டாம்.
இந்தியாவில் வந்து
அறுத்து போடும்.
நல்ல வெயில் அடிக்காட்டால் நெல் கருத்து போகும்.
இதில் மூன்று பாலம் இருக்குது.
நல்ல ரோடு.
பைப்
ஆ இதில் பாருங்க, பரந்தனுக்கு வந்துட்டோம். இதில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பரந்தன் தாண்டித்தான் நாங்கள் சின்ன பூவரசங்குளம் போய் அப்படியே ஆனந்தர் புளியங்குளம் போக போகிறோம். இதில் பாருங்க, ரோட்டில் தான்
இவைகளும் அள்ளி
ஆ இதான் கொஞ்சம்
நெல் காய போட்டிருக்கு. இந்த
நேற்று மழைக்கு நனைஞ்சிச்சு.
வச்சிருந்தாங்க, இப்போ தான் அள்ளு நம்ம
நேற்றையான் மழைக்கு கா நனைஞ்சிட்டது ஓடக்கு எல்லாம் கூட்டி எல்லாம் நடக்குது.
நனைஞ்சு
இப்போ வெயில் அடிக்குது தானே காய போடுவீங்க. ரோட்டில் தான் இங்கே கூடுதலாக போடுறாங்க, நெல் காய போடுறாங்க.
டப்பனு காய்.
ம் நிலம் வந்து நல்ல வக்க தானே காய.
காய் நல்ல வெயில் அடிக்கும்.
இப்போ நாங்கள் வந்து பரந்த நாளில் தான் போய் கொண்டிருக்கோம்.
இதுல தானே இப்ப காட்டி பண்ணாங்களே வீடு.
ஓ
இதில் கூட தென்னந்தோப்புகளாக தானே இருக்கு. இப்போ நல்ல வெயில் இறக்கி இரவு நல்ல மழை பெய்யுதா, இப்போ ரோட்டில் நெல் போட்டபடியாக அது அப்படியே நனைஞ்சிட்டு போகிற, அதுதான் அள்ளி கொண்டு வர்றாங்க. ஆனால் ரோட்டெல்லாம் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ வந்து பரந்தன் தாண்டிட்டோம். மதியாமடு மதியாமடு இதால் தான் வந்து சின்ன பூவரசன் குளம் போக போகிறோம். இதால் நேராக போகிற நெடுங்கணி. நாங்கள் வந்து இப்போ சின்ன பூவரசங்குளம் போய்த்தான் நாங்கள் நெடுங்கணி போக போகிறோம். இதை பாருங்க ரோட்டு. இதில் ஒரு தண்ணி டேங்க் போகிற இடம் இதை கட்டியிருக்காங்க. பாவனை இல்லாமல் இருக்குது. அப்படியே நேர இதில் இருந்து நேராக போனால் சின்ன பூவரசங்குளம், அதுக்கு அடுத்தது தான் ஆனந்த புளியங்குளம். இதால் அப்படியே நேர இது வந்து ஒற்ற ஒரு வாரம் தான் வந்து போகிற அளவில் பாதை இருக்குது. ரெண்டு பக்கம் வந்து மூடி போய்க்கிறது.
അവിടെ
ஒரு வாகனம் வந்தால் இன்னும் ஒரு வாகனம் சைட் எடுக்கிறேன்டா கஷ்டம் தான் பாருங்க. இதில் வந்து நாங்கள் இதில் டிப்பர் ஒன்று வந்தால் இப்போ நிப்பாட்டி தான் எடுக்கிறோம். இந்தியாவில் சுற்றி கிடக்கு ரோட்டு. இதுலேயும் இங்கேயும் இப்போ யாழ்ப்பாணம் மாதிரி கிழுவ மரம் தான் வேலிகளுக்கு சில பேர் நட்டுருக்குறாங்க. அங்கேருந்து கொண்டு வந்த தடி இப்போ இங்கேயும் எல்லா இடத்துலையும் கூடுதலாக கிழுவை தான் நட்டுருக்கு. யாரும் நிற்கணும் ரோட்டுக்கரையில். இதில் கோழிகள் எல்லாம் ரோட்டில் நிற்கி ரோட்டு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. ரோட்டு ரெண்டு பக்கம்
மழை ரோடு.
இன்னும் வந்து அந்த பழைய மழை அந்த இன்னும் நிலம் காய இல்லை நல்ல. இதில் பாருங்க ரோட்டு ஃபுல்லாக மாடு தான் நிற்கும்.
கவனம்.
இது சின்ன பெருசுங்க போகிற பாதை தான்.
என்ன ஊரு? என்ன ஊரை போகணும்.
மரியாமடா
படிக்காம தான்.
மரியாமடு. பரந்தன் வந்து பரந்தன் தாண்டி மரியாமடுவால தான் நாங்கள் சின்ன புருஷங்களாம் போக போகிறோம். இதில் ஒரு கோயில் ஒன்று கட்டி கொண்டு இருக்கு நம்ம ஒரு இடத்துக்கு. இது கன நாள் கட்டி அப்படியே நிப்பாட்டிட்டு போகிற என்ன கட்டு வேலிகள் என்ன ஏ இந்தியாவில் வீடுகளும் இது அந்த பழைய வீடுகள் அப்படியே இந்த பக்கம் வர ரோட்டு பரவாயில்ல போகிற இடத்துக்கு. சின்ன புவரசங்குளம் ஆனந்தர் புளியங்குளம் ஆக்கள் யாராவது பார்க்குறீங்கன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்தியாவில் வந்து பாதை பரவாயில்ல போகிற நல்லா செய்திருக்கிறாங்க. மான் தோப்புண்டு வச்சுருக்காங்க. மான் தோப்பும் தென்னந்தோப்பும். இது ரோட்டு நல்லா இருக்குது. இந்தியாவில் வயல் விதைச்சிருக்காங்க. அங்கால என்ன பப்பாசி நட்டு போகிறாங்க. பப்பாசி தோட்டம் வந்து இருக்குது.
மூத்து.
பாருங்க, மஞ்சள் இருக்குது.
அது மழை தானே.
அப்புறம் போட்டு மழைக்கு வந்து இதாகிட்டு போகிற.
இதுக்குள்ள தோட்டம் போட்டேன்.
ம் இதுக்குள்ள ஒரு ஆளுக்கு வந்து குறைஞ்சது அஞ்சு ஏக்கருக்கு மேலே தான் இருக்கும் காணி. அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர் ரெண்டு காணி இருக்கும். பாருங்க, இதில் பேசன் ஃப்ரூட் நட்டு கூடுதலாக இங்கே தோட்டம் செய்கிறாக்கள்ல. இதில் பாருங்க, ஜானை வேலி போட்டிருக்கணும். யானை கூட போல கிடக்கு. அதால் யானை வேலி போட்டிருக்கு ஃபுல்லாக. இந்தியாவில் ரோட்டு வேலை செய்கிறாங்க. சல்லிக்கல் எல்லாம் பறிச்சுக்கிறாக்கு. இந்தியாவில் வந்து ரோட்டு சரியில்லை. இந்தியாவில் உளுந்து வச்சிருக்கணும், உளுந்து போட்டிருக்கலாம். இதில் யானை வேலியும் போட்டிருக்கு. உங்களை கூட அங்கே உள்ளுக்கு நிற்கிது உளுந்து.
உள்ளுக்கெல்லாம் சாப்பிட்டு போகுது.
நாடாந்த மாதிரி.
இதில் ரோட்டு வந்து சரியில்லை பாருங்க. அப்படியே ரோட்டு வேலை செய்யுது, அங்கால செய்கிறாங்க. இந்தியாவில் அப்படியே தண்ணி நிற்கிது.
இங்கே மழை கூட போயிருக்கு.
நேற்றையான் மழைக்கு அப்படியே தண்ணி நிற்கிது.
இவ்வளோத்துக்கு தண்ணி இவ்வளோ தண்ணி வந்திருக்குண்டா, இங்கே விழுந்த தண்ணி தான் விழுந்திருக்கு.
சரி.
இப்போ வந்து நாங்கள் சின்ன பூவரசங்குளத்துக்கு பார்த்துட்டோம். இதில் பாருங்க, அந்த தார் ரோட்டு இதுக்கு இந்தியாவில் சின்ன பூவரசங்குளம் தான்.
இதுதான் ஐயன் ஐயன்
இதில் சின்ன பூவரசங்குளத்துக்கு ஐயனார் வர பிள்ளையார் கோயில்.
ஐயன் தெய்வம் பிள்ளையார் இருக்கு.
ஆ இதில் கொய்யா நிற்கிது. காய்ச்சிருக்கு நல்ல காய்.
எங்க போறது?
இந்த ரோட்டு கரையில் நிற்கிது கொய்யா.
இந்த ரோட்டு கேக்குறியா காட்டு.
பாருங்க எப்படி இருக்கு அந்த ஏரியா. சின்ன பூவரசங்குளம். இது வந்து ரோட்டு வேலையெல்லாம் செய்து ரோட்டு நல்லா இருக்குது. இந்தியாவில் ஆக்கண்ட வீடுகள் தூரம் தூரம் தானே. ரெண்டா ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு சொல்லக்குள்ள ஒவ்வொரு வீடும் தள்ளி தள்ளி தான் இருக்கும் கூடுதலாக. இதில் ஒரு கோயில் இருக்கு போடா, கேட்ட கோயில் பிள்ளையார் கோயில்.
பிள்ளையாவு.
இதுதான் சின்ன பூவரசங்குளம் பிள்ளையார் கோயில்.
இதுதான் ஸ்கூல், விக்னேஸ்வர மகா வித்யாலயம்.
எங்க ஆ இந்தியாவில் ஸ்கூல். இதுதான் சின்ன பூவரசங்குளம் ஸ்கூல்.
பஞ்சாயத்து.
மற்றது
கட்டாயம் பண்ண வர மாட்டேன்.
கூடுதலாக இங்கே தென்னை தான் நட்டுருக்காங்க. இந்த காடிங்களுக்கு தென்னை மாமரங்கள் வெட்டு மிஷின் நிற்க போகிற ஃபுல்லாக ஜான வெளி தான் போட்டிருக்கு. இரவில் வந்து கரண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த இதில் கரை உள்ள ஜான வெளி தான்.
இதெல்லாம் மாமி
ஓ இதுதான்
இதால் வந்து தான் நாங்கள் போடுவோம் இங்கே. அப்போ நாங்கள் இங்கே ஆனந்தரபுளியம்மா போயிட்டு தான் நாங்கள் வர போகிறோம். இப்போ சின்ன போகிறசங்களாம் தாண்டிட்டோமா.
எப்படி இருக்கு நெல்?
ம்
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு நெல்.
சட்டப்படி. ஆ
நல்லா
ஓ
உளுந்து நல்லா
கூடுதலாக இங்கே ரோட்டில் ஃபுல்லாக மாடுகள்லாம் நிற்கிது பாருங்க. ரோட்டு நட்டுக்கு மாடுகள்.
கிராமங்கள்ல
இந்தியாவில் உளுந்தும் போட்டிருக்கேன் பாருங்க. பாருங்க சின்ன பூவரசங்குளம் நாகத்தம்புரான் ஆலயம் இதுதான். இப்போ நாங்கள் வந்து ஆனந்தர் புளியங்குளம்
இந்த ரோடு தானே
இல்ல இல்ல.
வந்துட்டோம். யா இது
இது
நேராக
இல்லை, இது இது இல்லை, அடுத்து
நேரிய போகணும்.
ஆ
இதுதான் கடை.
யா நேரம் நேரம்.
இது கடைக்கு
இதில் பாருங்க கடை ஒன்று அக்கா நிற்கணும், தெரிஞ்சாக்க நிற்கணும்.
ம்
இந்த இதுல ஸ்கூல் உண்டு.
இதில் வந்து சன சமூக நிலையம் போல பல நோக்கம் மண்டபம். இதில் என்ன சில ரெண்டு கட்டியிருக்கு நம்மளோட என்னது?
ஓ இது அவ தாய் வந்து
அம்மா அப்பாவை ஞாபகத்துக்கு கட்டியிருக்கணுமா வெளிநாட்டுக்காரங்க.
ஆ அந்த கொரோனா டைம் சேர்த்தது என்ன?
ம்
அப்போ கொரோனா டைம் சேர்த்தது. அப்போ அவியல் வந்து ஞாபகமாக வந்து தாயேன் தேப்பனையும் வந்து ரோட்டு கரையில் அப்படியே சிலை மாதிரி கட்டி எல்லாம் செய்து வச்சிருக்கேன். இதே நல்ல நெல் என்ன சூப்பர் நெல்.
ம்
கூடுதலாக இந்த முறை அந்த மானாவாரி விதைச்சாக்களுக்கு நல்ல விளைச்சல்.
நல்லது.
ஆனந்தர் புளியங்குளம் ஸ்கூல் இதுதான் பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து வந்த இடம் இதுதான். இதுக்குள்ளெல்லாம் போக போகிறோம். இதில் பாருங்க ரோட்டுக்கரையில் ஜான வேலிக்கு கரண்ட் கொடுத்துருக்கு. இதுக்குள்ளே பாருங்க ஃபுல்லாக தென்னை தான் நட்டுருக்குன்னு. இது வந்து ஒரு பாதை வந்து ஒற்றை இது வந்து இதுக்குள்ளே மூன்று காணி தான் இருக்கு போகிறக்கா. நான் ரோட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க ரோட்டு. யாராவது பிரதேச சபை நகர சபைக்குள்ளே வருதுண்டா இந்த ரோட்டை திருத்தி விடுங்க.
வேற பதவில
வந்து போகிறக்கு ஓகே தான்.
உங்களோட சொந்தக்காரர்கிட்ட காணியா
இதுக்குள்ள பாருங்க, இது வந்து எங்களுடைய அக்காவின் கணவருடைய ஃபேமிலி இந்த காணிகள் தான் இது ஃபுல்லாக.
அத்தாண்ட
இந்த ஏரியாவே அவிய இந்த
ஓகே, எடுத்துட்டு வாங்கோ. நல்ல முந்திரி மரம், நல்ல காய் காய்க்கும் நினைக்கிறேன் முந்திரி. அதுல ஒரு வீடு இருக்கு, காட்டு வீடு அது
அவையால இதாக கொடுப்போம்.
ஏதாவது. ஓகே, கார் இங்கால போகாதன்றபடியா நாங்கள் இதுல இருந்து இறங்கி நடக்கிறோம்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய அக்காவின் கணவருடைய அம்மா அம்மா அப்பாவின் வீடு தான், அங்கே தான் போகிறோம். இந்தியாவில் வந்து கார் வராது. இப்போ இதில் வந்து நடந்து போய் கொண்டு இதில் அந்த இது முந்திரிக்க வீடு கிடக்குன்னு.
ம் நல்லா இருக்கு என்ன வயல், சூப்பராக இருக்குது.
ம் அப்படியே இயற்கையோடு அன்றிய ஒன்றிய வாழ்க்கை தான். பாருங்க எப்படி இருக்குன்னு. வயலும் சூப்பராக இருக்குது வயல்.
மழை பெஞ்சபடியா தண்ணி.
ம்
ஆனால் நான் நினைக்கிறேன் அந்த நல்ல மழைக்கு எப்படி இருக்கும், இதால போயே வரையில.
ஏ இது வந்து மழை, அந்த பயங்கர மழை பெய்யுதல்லோ டிசம்பரில், அப்போ வந்து நல்ல இதாக இருந்திருக்கும் நினைக்கிறோம் பாதியால்.
ஐயோ எவ்வளோ தூரம் நீங்க சொல்லிட்டீங்க
ம் தூரம் தான்.
நடக்கிறாங்க
அப்போ அதில் வந்த நாங்கள் நினச்சோம் கிட்ட வாக்குமென்னு சொல்லி, ஆனால் தூரம் தான், கனதூரம் நடக்கணும் போகிற.
சரியான.
இஞ்சாலயம் வயல் பாருங்கள், இஞ்சாலயம் வயல், அப்படியே வயலும் வயல் சார்ந்த இடம் தான் இது. நான் நினைக்கிறேன் அவன் காணி பத்து பதினஞ்சு ஏக்கர் காணி நினைக்கிறேன்.
ஆனா எல்லாத்துக்கும் ஞானம்
ம் பாருங்க, இதுதான் ஜானவேலி. இது நைட்டில் வந்து கரண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ டேயில் வந்து ஓப்பன்.
மழை காலத்துல இதுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
ம் இவ்விடம் வந்திருந்தால் இதுக்கு இஞ்சாலே ஓகே. என்ன என்ன டயர்டாக இருக்குது? ம்
இல்ல இது விளாங்காடு விளாங்காடு அங்க அங்க
பாருங்க வயல் எப்படி விளைச்சல். ஆ எங்கே? ஆ
புடிங்க போங்க.
பாப்ப ஆக்கள் நிற்காதீங்க வீட்டில்.
ஆக்கள் இதுகளுக்கு எல்லாம் ஒரு தரம் கொண்டு போய் தரலாம்.
ஓகே, கரண்ட் கொடுத்துருக்கல வயலுக்கு.
பகல்ல கொடுக்க மாட்டாங்க.
நேரத்தில் நிப்பாட்ட மறந்துருப்பேன்.
அப்பா இப்படி விளாங்க ஒரு தானே கொடுங்க மாட்டாரு.
பார்ப்போம், அதில் கேட்டுப்பேன்.
இந்த இதுக்குள்ள போகலாம்
போகலாம், கரண்ட் எதுவும் அடியாது.
தொட்டு பக்கத்தா
டெஸ்ட் பண்ண அங்கே தண்டுவாண்டில் அங்கே இருக்குது
இதுல பதிவுல கிடக்கிறது குடும்பம் உங்களுக்கு தான் நல்ல விளாங்காடு.
பாருங்க. உலாத்தி மறைஞ்சு காய பாருங்க.
நாங்க குடிக்கிட்டு தான் போறோம்.
நான் வந்து அவங்க
என் அம்மா வீடு
இங்கே பாருங்க வயல் விதைச்சிருக்கேன். இஞ்சால வந்து உளுந்து போட்டிருக்கணும்.
நல்ல செட்டப் இங்க கதவுக்கு இந்த இதுக்குள்ள அப்படியே போட்டு விட்டா மாடு வந்து தள்ளினாலும் வராது.
ம் இதுதான் அவன் வீடு. இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு ஏக்கர் காணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கால உளுந்து போட்டிருக்கோம்.
ம் உளுந்து நல்லா இருக்கு,
நல்லா நிற்க காய காணலையே,
விளைச்சல் பரவாயில்லை.
அந்த அளவுக்கு இல்லை உளுந்து.
இந்த நேற்று பட்டிருக்கு இதில்.
உளுந்தாண்டு எடுத்து சாப்பிட்டு பார்,
அந்த அளவுக்கு காய்ச்சல் இல்லை. இது காய் இல்லை. உளுந்து அப்படி காய்க்கிறோன்னா அப்படி புரட்டி புரட்டியா காய்க்கணும்.
காய்க்குமா?
ம், இப்படி காய்க்கும் உளுந்து.
ஆனால் பரவாயில்ல
பரவாயில்லை. இல்லை உளுந்தே இல்லை மரங்கள்ல.
இருக்குது.
இது என்ன காய் உங்களுக்கு காயண்டா பார்க்கல அப்படி மேலால
ஓகே, நிற்கணுமோ தெரியாது, நாங்கள் சொல்லலை, எப்படி நிற்பிடமே.
அப்படிதான் நினைக்கிறேன். மோட்டர்
மோட்டார் சத்தம் கேக்கு.
முருகனுக்கு இருந்தா ரெண்டு மாமரம் நிற்குது.
ம்,
கூப்பிடு. நிற்கிறீங்களா?
நல்ல புளியங்காய் இருக்குது. என்ன புளியங்காய் பிடுங்குறீங்க? ஆ,
சாப்பிடுங்க.
நல்ல காய் என்ன பாருங்க எப்படி காய்ச்சிருக்கு.
புளி
புளியங்காய் புளிக்கும்.
புளி
இப்போ எங்கே போகிறீங்க அடுத்தது?
என்னோட தங்கச்சியோட மாமி
அக்கஞ்சின்ற அவர் கணவருடைய அம்மா ஒரு மாமி. ஓகே, அவையால் வந்து சின்ன பூரசங்குளம், இது வந்து ஆனந்தர் புளியங்கம்.
இதான் புளி.
பாருங்க, வயலோட ஒன்றின வாழ்க்கை தான். இப்படியான இடம் பிடிக்கும் மாமாக்கு?
ம்
ஓகே, கொஞ்சம் காணியாக வேண்டிட்டு இதுதான் நான் வந்து மாமியார் இதுக்கு பின்னுக்கு தான் வேணும்
வந்த
ஆ, அப்போ தெரியும் தானே, பின்னுக்கு தான் வீடு கட்டி இருக்கணும். இதில் வந்து எல்லாமே அவை என் சொந்தக்காராக்கள் தான்.
மாட்டி உழுப்புறவன்
ஓகே, நம்ம கலைக்கு இதில் பாம்பு மாடு கட்டி வச்சிருக்கணும். அப்போ வந்துட்டோம். இதுதான் என் வீடு. உள்ளு பூ நட்டுருக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சின்ன பூவரசங்குளத்துலேருந்து இப்போ வந்து நெடுங்கேணி தண்டுவானுக்கு தான் போய்கிட்டு தண்டுவானுக்கு போகிற பாதை இது ஒரு காட்டு பாதை தான். நாங்கள் டவுன் நெடுங்கேணி டவுன் வரை கூட காட்டுறோம்.
பெருமையா இருக்கு உள்ள.
ஓகே, இப்போ வந்து பசுமை ஆக்ரோ ப்ரொடக்ஷன் லிமிடெட்.
விடிய எடுத்து கூப்பிட்டு
ஓகே, இப்போ வந்து
அது வளவு
என்ன இங்கே மழை இல்லை.
நெடுங்கேணி ரோடு, இதை மரியா மடுவ
சரி,
நைனா
இதுதான் நெடுங்க.
நெடுங்கேணிக்கு வந்துட்டோம். நாங்கள் நெடுங்கேணி டவுனு கிட்ட போயிட்டு அப்படியே பார்ப்போம்.
என்ன அவனு கிட்ட வரையில நாங்கள் என்ன
நெடுங்கேணி டவுனுக்கு போக போகிறோம் மினித்தான். இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் அப்படி வந்து முடியும்.
ஓகே, எங்களை நிமிரம்.
இப்போ வந்து நெடுங்கேணி டவுனுக்கு வந்துட்டோம்.
ஓ இருபத்தஞ்சு நிமிஷம் பைக்ல
இதில் பாருங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது, நெடுங்கேணி ஹாஸ்பிட்டல்.
மாமி அதை சொல்ல இவரெல்லாம் நேரம் போயிடும்.
இந்தியாவில் வந்து கடைகள் எல்லாமே இருக்குது, ஹோல்சேல் கடை, ஹார்ட்வேர்கள்.
அதான் புள்ளியில நீங்கள் நாங்கள் கண்ண நேரம் வந்ததே ஒரு மணிக்கு கன நேரம் நிற்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்து நேராக வந்து தண்டுவானுக்கு தான் போக போகிறோம்.
ஓ இப்போ எத்தனை மணி? மூன்று மணி.
இருக்கிறாங்க. இதில் வந்து பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது, அதில் கோஆப்ரேட்டிவ் இருக்குது. இதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து
இந்த ஆள் தானே இந்த
ஸ்கூல் ஸ்கூல் இருக்குது. இதுதான் பாருங்க நெடுங்கணி டவுன் மெயின் பெரிய டவுன் ஆண்டில் இதில் ஒரு கோயிலும் ஒன்று காட்டியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் நேராக இதில் இருந்து முல்லைத்தீவு ரோட்டார் அதில் தண்டுவானை தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பஜாஜ் பைக் கடைகள் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். இப்போ என்ன விருந்து சின்ன புருஷங்குளத்தில்
அங்கால மழை இல்லை, இங்கே மழை என்ன செம சாப்பாடு இன்னைக்கு. அவங்க வந்தது கோழி காட்டு வச்சு
என்ன என்ன காட்டுறச்சி உண்டு, அது உங்களுக்கு தெரிஞ்சா கொமெண்ட்ஸில் போடுங்க என்னவா இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டாங்க. மழை வந்தால் அடிச்சு ஊற்றி கொண்டிருக்குது. பழையபடி ஸ்ரீலங்காவில் வெள்ளம் பெறப்போகிறது தெரியல, என்ன மழை அப்படித்தான் பெய்துன்றது. பாருங்க, அந்த நெல் வந்து ரோட்டுக்கரையில் காய போட்டகள் மழை பெய்கிறபடியாக இல்லாமல் இங்கே நெல் கிடந்து ரோட்டில் நனையுது பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து தண்டுவான் சிட்டிக்கு வந்துட்டோம். இதுதான் தண்டுவான்.
வவுனியா என்னோட சிட்டியாப்பா.
இதில் பாருங்க தண்டுவான் குளம் இதுதான். இதில் பாருங்க தண்டுவான் ஸ்கூல். இப்போ நாங்கள் வந்துட்டோம். இந்த கடையடி வீடு தான் அவைய, அங்கே தான் போக போகிறோம்.
ஏன்டி மருந்து பிடிச்சி வட்டி விட்டுட்டாங்க?
இந்த கூட கடை
கடையடியில் போயிட்டு அப்படியே தான் என்ன பண்ண போகிறோம். ஆ நிற்கிறாங்களா ஐயா கடையில்.
என்ன இப்ப இறங்கில அது அச்சாவை கொண்டு என்ன
கேட்கல வரத்தோடிய.
சர்மி பல்பொருள் வாணிபம் என்று போட்டுக்கு இறங்கி பார்ப்போம். இப்போ கடைக்கு வந்தாச்சு. வெளியில் மழை பெய்து கொண்டிருக்கு.
அந்த வெத்திலையையும் இதையும் முடித்து வச்சிருக்கோம்.
குடை எடுத்துட்டு
குடி எடுத்து போட்டு.
தான் இடம். கடைக்கு வந்தாச்சு. பொங்கல் பானை இருக்குது. டிப்பி டிப்பி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ மோனியாலான் இப்போ மழை அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது. வேறு விடிய பெய்தது மழை, பயங்கர மழை பெய்து கொண்டிருக்கு. வயல்கள் எல்லாமே தண்ணி நிறைஞ்சு போயிருக்கு. இப்போ வந்து அரிவெட்டு சீசன் தானே, அரிவெட்டு சீசன். அப்போ ம இது வயல்காரெல்லாம் இப்போ அரி வெட்ட மாட்டாமல் நிற்கிறாங்கன்னு சொன்னால் மழை அப்படியே தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கு பாருங்க. விடிய மழை பெய்தது இப்போ பெய்து கொண்டே இருக்குது. பயங்கர மழை அடிச்சு கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். இங்கே வந்து நாங்கள் தண்டுவானுக்கு அப்போ வலிக்கிட போகிறோம். வெளியில் மழை இப்போ விட்டுட்டுது.
இது சர்மி பல்பொருள் வாணிபம் எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து முல்லைத்தீவு போகிற ரோட்டு, அதே இது இஞ்சாலேண்டா நெடுங்கணி போகிற ரோட்டு. எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கண்டா இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு வந்தீங்கண்டா இருநூறுவா கழிவு தருவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு சாமான் பண்ணிங்கண்டா இருநூறுவா டிஸ்கவுண்ட். எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், அப்படித்தானே?
ஓகே, டைம் போயிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிட்டு வந்தீங்கண்டா காட்டினீங்கண்டா இருநூறுவா டிஸ்கவுண்ட் தருவாங்க.
ஓகேங்கிற
ஓகே, நம்ம நாங்கள் வழிக்கிட போகிறோம்.
என்னடி நான் வந்துட்டேன்னா அவள் வேற ஆள்.
சரி, ஓகே, அப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பண்ண கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பாய் சொல்லுங்க.
மீண்டும் ஒரு நாள் ஒரு காணொலி சந்திப்போம்.
மச்சான் மச்சான், ஏன் பாய் காட்டுமா?
பாய். தண்ணி சீட்டில் இருந்து அப்படியே ஊற்று. இந்தியாவிலேயும் பாருங்க, வீட்டுக்கு தண்ணி வருது.
என்ன உப்படி பெய்யுது?
ஐயா
பயமா கிடக்கு சத்தத்தை கேட்குது.
பயங்கரமாக மழை பெய்து ஒன்று இருக்கு, வெள்ளம் மாதிரியா. ஏற்கனவே வயல்கள் எல்லாம் விதைச்சாக்களே கஷ்டம். என்ன பாருங்க, வவுனியாவில் இப்போ வந்துக்கிட்டா ஏழு மணி பயங்கரமாக மழை பெய்து கொண்டு இருக்கு பாருங்க.
ஆமா.
அட்டை மழை பெய்து கொண்டு இருக்குது பாருங்க. இப்போ இரவு வந்து ஏழு மணி தான், மதியம் வந்து ஸ்டார்ட் ஆகினது மழை பயங்கரமாக பெய்து கொண்டு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்கே வந்து டிசம்பர் மாதம் பயங்கர வெள்ளம் போனது. அதே மாதிரி இப்போ வந்து மழை பயங்கரமாக பெய்து கொண்டு இருக்குது பாருங்க. எப்படி மழை பெய்தாங்க, அடிச்சு ஊற்றுது மழை.